ஜனாதிபதிகள் வரலாம் போகலாம். ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஜனாதிபதி ஆட்சி முறை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆங்கிலம் மூலம் டி பி எஸ் ஜெயராஜ், தமிழில் வி தனபாலசிங்கம். இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒன்றும் புதியது அல்ல. அந்த ஆட்சி முறை என்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதோ அன்றிலிருந்தே அதை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிக்கப் போவதாக தேர்தல்களில் வாக்குறுதி அளித்து மக்களின் ஆணையை பெற்று ஜனாதிபதியாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் எவருமே அதை ஒழிக்கவில்லை என்பது அண்மை கால வரலாறு. இறுதியாக நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் பிரதான வேட்பாளர்களில் அனுரகுமார திசநாயக்காவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிக்கப் போவதாக மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார்கள். அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் அதை குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த ஆட்சி முறையை ஒருபோதும் ஆதரிக்காத ஜனதா விமுக்தி பெரமுனவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் திசாநாயக்கா நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். அந்த பதவிக்கு வந்தவர்களில் எவருமே அதை ஒழிப்பதில் அக்கறை காட்டவில்லை. சிலர் ஏற்கனவே ஜனாதிபதி பதவிக்கு இருந்த அதிகாரங்களை மேலும் அதிகரிப்பதற்கும் அரசியலமைப்பில் திருத்தங்களை கொண்டு வந்தார்கள் என்பது எம் எல்லோருக்கும் தெரியும். ஜனாதிபதி திசாநாயக்காவும் அவர்களை போன்று அந்த வாக்குறுதியை நிறைவேற்றப் போவதில்லை என்று முன்கூட்டியே கூறுவது பொருத்தமில்லை என்றாலும் கூட அவரால் அதை செய்யக்கூடியதாக இருக்குமா என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. திசாநாயக்கா பதவியேற்று ஒரு சில தினங்களில் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான சுனில் ஹந்துன்னெத்தி இலங்கை மக்கள் இறுதி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்று கூறியதை காணக்கூடியதாக இருந்தது. இத்தகைய பின்புலத்தில் இலங்கையில் ஜனாதிபதி ஆட்சி முறையின் வரலாற்றை இந்த கட்டுரை திரும்பி பார்க்கிறது. ஜனாதிபதி ஆட்சி முறைக்கு எதிராக கடந்த பல வருடங்களாக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற போதிலும் ஜனாதிபதிகளை தெரிவு செய்வதற்கு மக்கள் தேர்தல்களில் பெருமளவு உற்சாகம் காண்பிப்பது ஒரு முரண் நகையாகும். ஜனாதிபதி ஆட்சி முறை ஒரு புறத்தில் கடுமையான கண்டனங்களுக்கு உள்ளாகி வருகின்ற அதே வேளை மறுபுறத்தில் ஜனாதிபதி தேர்தல்களில் மக்கள் பெருமளவு ஆர்வத்துடன் வாக்களிக்கிறார்கள். பெரிதும் பழிகூறப்படும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஜூனியஸ் ரிச்சர்ட் ஜயவர்தனா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வெஸ்ட்மினிஸ்டர் பாராளுமன்ற ஆட்சி முறை இல்லாமல் செய்து ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வந்த இந்த அரசாங்கத்தில் அண்மையில் ஜனாதிபதி பதவியிலிருந்து இறங்கிய ரணில் விக்ரமசிங்கவும் அங்கம் வகித்தார்.
நீண்ட வரலாறு. ஜே ஆர் ஜெயவர்தனாவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி ஆட்சி முறை நீண்ட வரலாற்றை கொண்டது. பிரதமர் டட்லி சேனாயக்கா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து தொடக்கம் எழுபதில் இராஜாங்க அமைச்சராக, தற்போதைய இராஜாங்க அமைச்சர் பதவியிலிருந்து வேறுபட்டது, பதவி வகித்த ஜெயவர்தனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டிசம்பர் பதினான்காம் திகதி கொழும்பில் விஞ்ஞான முன்னேற்றச் சங்கத்தில் பிரதம பேச்சாளராக கலந்து கொண்டு நிகழ்த்திய உரையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை பற்றிய தனது சிந்தனையை முன்வைத்து அமெரிக்கா மற்றும் பிரெஞ்சு வகை மாதிரிகளை அடிப்படையாக கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறை ஒன்றுக்கு ஆதரவாக வாதிட்டார். நிறைவேற்று அதிகார தலைவர் நேரடியாக மக்களினால் தெரிவு செய்யப்படுவார். அவர் குறித்துரைக்கப்படும் பல வருடங்களை உள்ளடக்கிய தனது பதவிக்காலம் முழுவதும் சட்ட ஆக்க சபையில் தங்கியிருக்க மாட்டார், அதாவது பாராளுமன்றத்தில் தங்கியிருக்க மாட்டார். அவர் குறிப்பிட்ட வருடங்கள் பலம் வாய்ந்த நிறைவேற்று அதிகார பதவியில் இருப்பார். சட்டவாக்க சபையின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஆளாக மாட்டார். பாராளுமன்ற கட்சியின் கண்டனத்துக்கு ஆளாகுவோமே என்ற பயத்தில் சரியான ஆனால் பிரபலமான தீர்மானங்களை எடுக்காமல் விடமாட்டார் என்று அவர் அந்த உரையில் கூறினார். மக்களினால் நேரடியாக தெரிவு செய்யப்படும் நிறைவேற்று அதிகார தலைவர் அதே மக்களினால் தெரிவு செய்யப்படும் ஒரு பாராளுமன்றத்தின் விருப்பு வெறுப்புகளில் தங்கியிருக்க மாட்டார் என்பதே ஜெயவர்தனாவின் சிந்தனையின் சாராம்சம். அவரின் இந்த கருத்து அரசியல் அதிகார வர்க்கத்தின் மத்தியில் பெரும் அதிர்ச்சி அலைகளை அந்த நேரம் ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் பிரதமர் டட்லி சேனாயக்காவுக்கும் ராஜாங்க அமைச்சர் ஜெயவர்தனாவுக்கும் இடையிலான உறவுகள் சீர்குலைந்திருந்தன. ஜெயவர்தனாவின் யோசனையை டட்லி உறுதியாக எதிர்த்தார். ஐக்கிய தேசிய கட்சிக்குள் கூட ஒரு சிலரே ஜெயவர்தனாவின் யோசனையை ஆதரித்தனர். அத்தகைய சூழ்நிலையில் தனது யோசனையை அவரால் முன்னோக்கி நகர்த்த முடியவில்லை. ஆனால் அந்த சிந்தனையை ஒருபோதும் கைவிடவில்லை. ஆறு வருடங்கள் கழித்து பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா தலைமையிலான ஐக்கிய முன்னணி அரசாங்க காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கம் எழுபத்தேழு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவி தொடர்பான தனது சிந்தனையை ஒரு புரிந்து கொள்ளத்தக்க முன்மொழிவின் வடிவில் முன்வைப்பதற்கு ஜெயவர்தனாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. புதிய அரசியலமைப்பு ஒன்றை வரைவதற்காக பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக மாற்றப்பட்டது. அப்போது டட்லி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருந்த அதேவேளை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை ஜெயவர்தனா வகித்தார். இருவருக்கும் இடையிலான வேறுபாடுகள் தீவிரமடைந்த நிலையில் ஜெயவர்தனா கட்சிக்குள் பெரும்பாலும் தனித்து தன் எண்ணத்தில் செயல்படும் ஒருவராக விளங்கினார். அரசியல் நிர்ணய சபையில் ஜெயவர்தனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஜூலை இரண்டாம் திகதி ஒரு பிரேரணையை முன்வைத்தார். அரசின் நிறைவேற்று அதிகாரம் குடியரசின் ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்படும். அரசியலமைப்பின் ஏற்பாடுகளின் பிரகாரம் அவர் அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவார். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குடிமக்களின் வாக்குகளினால் மாத்திரம் நேரடியாக தெரிவு செய்யப்படும் குடியரசின் ஜனாதிபதி ஏழு வருடங்கள் பதவிக்காலத்தை கொண்டிருப்பார். அமைச்சரவையின் தலைவராகவும் அவரே இருப்பார் என்று அந்த பிரேரணையில் கூறப்பட்டது.
கொழும்பு மத்திய தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் இருந்த ரணசிங்க பிரேமதாச பிரேரணையை வழிமொழிந்தார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறைக்கு ஆதரவாக ஜயவர்தனா அரசியல் நிர்ணய சபையில் தனது பேச்சுத்திறனை வெளிக்காட்டி வாதிட்டார். பிரேரணை நிராகரிக்கப்பட்டது. அவரின் பிரேரணைக்கு எதிரான அரசாங்கத்தின் தாக்குதல்களுக்கு அரசியலமைப்பு விவகார அமைச்சர் கலாநிதி கோல்வின் ஆர் டி சில்வா தலைமை தாங்கினார். டட்லி சேனாயக்கா உறுதியாக எதிர்த்த காரணத்தால் ஐக்கிய தேசிய கட்சியின் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜயவர்தனாவின் பிரேரணையை ஆதரிக்கவில்லை. அன்றைய அரசியல் நிர்ணய சபையினால் ஜயவர்தனா பிரேமதாசா பிரேரணை நிராகரிக்கப்பட்டது. ஐக்கிய முன்னணி அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மே இருபத்தி ரெண்டாம் திகதி புதிய குடியரசு அரசியல் அமைப்பை பிரகடனம் செய்தது. சோல்பரி அரசியல் அமைப்பின் கீழான மகா தேசாதிபதியை கவர்னர் ஜெனரல் ஜனாதிபதி பதிலீடு செய்தார். தேசிய அரச சபை என்று அறியப்பட்ட பாராளுமன்றத்திடம் அதிகாரங்கள் ஒப்படைக்கப்பட்டன. வில்லியம் கோபல்லாவ சம்பிரதாய பூர்வமான அரச தலைவராக இருந்த போதிலும் உண்மையான அதிகாரம் அன்றைய பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவிடமே இருந்தது. ஜே ஆர் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி. டட்லி சேனாயக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஏப்ரலில் காலமானதை அடுத்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜெயவர்தனா பொறுப்பேற்றார். தனது தலைமைத்துவத்தை மிகவும் விரைவாகவே நிலை உறுத்தி கொண்ட அவர் கட்சியை முழுமையாக தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். இப்போது ஒரு வலுவான நிலையில் இருந்து கொண்டு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை தொடர்பான தனது சிந்தனையை அவரால் முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. மக்களினால் தெரிவு செய்யப்படும் ஒரு ஜனாதிபதியிடம் நிறைவேற்று அதிகாரம் ஒப்படைக்கப்படும். எமக்கு பழக்கப்பட்டுவிட்ட பாராளுமன்ற முறைமையும் பேணப்படும். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை கொண்ட கட்சியிலிருந்து பிரதமரை ஜனாதிபதி தெரிவு செய்வார். தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களே அமைச்சர்களாக இருப்பார்கள் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டது. பிரதமர் ஆட்சி முறையில் இருந்து நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறைக்கான மாற்றம் என்பதே அந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதான பிரச்சார பொருளாக அமைந்தது. மகத்தான வெற்றி பெற்ற அந்த கட்சி பாராளுமன்றத்தின் நூற்றி அறுபத்தெட்டு ஆசனங்களில் நூற்றி நாற்பத்தொரு ஆசனங்களை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூலையில் ஜெயவர்தனா பிரதமராக பதவியேற்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தும் தனது சிந்தனையை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் அவர் விரைவாக செயல்படத் தொடங்கினார். ஜே ஆர் ஜெயவர்தனாவும் சில அமைச்சர்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் சில முக்கியஸ்தர்களும் ஜே ஆரின் சகோதரர் எச் டபிள்யூ ஜெயவர்தனா கியூசி உட்பட முன்னணி சட்ட அறிஞர் மார்க் பெர்னாண்டோவின் உதவியுடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தும் இலக்கை நோக்கி செயல்படத் தொடங்கினார். பூர்வாங்க கலந்த ஆலோசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகஸ்ட் ஏழாம் திகதி இடம்பெற்றது. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அரசியல் அமைப்புக்கு திருத்தம் ஒன்று வரையப்பட்டது. அது குறித்து அமைச்சரவையில் ஆராயப்பட்ட பிறகு தேசிய நலனுக்கு அவசரமான ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டது.
அதற்கு பிறகு அது தொடர்பான சட்டமூலம் அவசர சட்டமூலமாக அந்த நேரத்தில் நடைமுறையில் இருந்த அரசியலமைப்பு நீதிமன்றத்திற்கு சபாநாயகரால் அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த நீதிமன்றம் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் சட்டமூலத்தை அங்கீகரித்தது. பிறகு தேசிய அரச சபையில் பாராளுமன்றம் விவாதித்து வாக்கெடுப்புக்கு விடப்படுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு குடியரசு அரசியல் அமைப்புக்கான இரண்டாவது திருத்தமாக அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தேசிய அரச சபையினால் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்று அதிகாரம் ஜனாதிபதிக்கு மாற்றப்பட்டது. இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக ஜாவர்தனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பிப்ரவரி நாலாம் தேதி சுதந்திர தினம் அன்றைக்கு பதவியேற்றார். பாராளுமன்ற தெரிவுக்குழு அதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அரசியலமைப்புக்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வரும் இலக்கு நோக்கியும் ஜாவர்தனா செயல்பட தொடங்கினார். தேசிய அரச சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஒன்றை அடுத்து சபாநாயகர் ஆனந்த திஸ்ஸ டி அல்விஸ் அரசியலமைப்பு சீர்திருத்தத்திற்கான பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்தார். இலங்கை குடியரசு அரசியல் அமைப்பையும் எழுத்தில் உள்ள ஏனைய சட்டங்களையும் மீளாய்வு செய்வதே அந்த தெரிவுக்குழுவுக்கு உரிய ஆணையாகும். பாராளுமன்ற தெரிவுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் மூன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டது. பிரதமராக இருந்த ஜாவர்தனாவே தெரிவுக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்போது அவர் கொழும்பு மேற்கு தொகுதி உறுப்பினராக இருந்தார். பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து பிரதமராக பதவியேற்ற பிரேமதாசா தெரிவுக்குழுவுக்கு தலைவராக சபாநாயகரால் நியமிக்கப்பட்டார். ஏற்கனவே அவர் தெரிவுக்குழுவின் உறுப்பினராக இருந்தார். Gamini Dissanayake, Lalith Athulath Mudali, Tony de Mel, K W Thevanayagam, M H M Naina Marikar ஆகியோர் தெரிவுக்குழுவுக்கு நியமிக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவும் மைத்ரிபால சேனநாயக்காவும் தெரிவுக்குழுவுக்கு நியமிக்கப்பட்ட SRILANKA சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அரசாங்கத்தில் இணைந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானும் தெரிவுக்குழுவில் இருந்தார். அந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியான தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி தெரிவுக்குழுவில் பங்கேற்பதற்கு மறுத்துவிட்டது. இடதுசாரி கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் துடைத்தெறியப்பட்டதன் விளைவாக தெரிவுக்குழுவில் ட்ரொட்ஸ்கியவாதிகளோ அல்லது கம்யூனிஸ்டுகளோ அந்த குழுவில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பிருக்கவில்லை. முன்னதாக இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட நிறைவேற்று ஜனாதிபதி பதவி புதிய அரசியலமைப்பு வரைவில் தற்பொழுது சேர்க்கப்பட்டது.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி இப்பொழுது அரசினதும் அரசாங்கத்தினதும் தலைவர். தேர்தல் முறையும் தொகுதி அடிப்படையிலான முறையிலிருந்து விகிதாசார பிரதிநிதித்துவ முறைக்கு மாற்றப்பட்டது. இலங்கை குடியரசு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசாக மாறியது. ஜிஆர் அரசியலமைப்பு என்று பிரபல்யமாக கூறப்படும் புதிய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு செப்டம்பர் ஏழாம் தேதி பிரகடனம் செய்யப்பட்டது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவி உருவாக்கப்பட்டதை அடுத்து இலங்கையின் அரசியல் முறைமை பிரிட்டிஷ் வெஸ்ட்மினிஸ்டர் முறையில் இருந்து பிரெஞ்சு கோலிஸ்ட் அரசியலமைப்பை நெருக்கமாக ஒத்த முறைமையாக மாறியது. அதிகாரம் சம்பிரதாயபூர்வமான பதவியிலிருந்து மெய்யான அரச தலைவராக மாற்றப்பட்ட ஜனாதிபதிக்கு மாறியது. இதைத் தொடர்ந்து பிரதமர் பதவியின் மதிப்பு குறைக்கப்பட்டது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை அறிமுகப்படுத்துவதற்கு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு குடியரசு அரசியல் அமைப்புக்கு இரண்டாவது திருத்தத்தை ஜாவர்த்தனா கொண்டு வந்த போது பெருமளவு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டன. குறிப்பாக அந்த திருத்தத்தில் அவர் காட்டிய அவசரம் குறித்து கடுமையான விமர்சனம் தெரிவிக்கப்பட்டது. லங்கா சமசமாஜ கட்சியின் பழம்பெரும் ட்ரொட்ஸ்கியவாத தலைவரான கலாநிதி என் எம் பெரேரா அந்த விமர்சனங்களை வெளிப்படுத்தி ஒரு பகிரங்க சொற்பொழிவை நிகழ்த்தினார். அது ஒரு நூலாகவும் வெளியிடப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கவில்லை. இந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வருவதற்கு காட்டப்பட்டிருக்கும் அவசரம் எமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அரசியலமைப்பு ஒன்றை திருத்துவதில் ஏன் இந்தளவு அவசரம்? எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியல் அமைப்பு திருத்தங்கள் எனப்படுபவை ஓரிரு வருடங்களுக்கு உரியவை அல்ல, எல்லா காலங்களுக்கும் உரியவை. எழுதப்பட்ட அரசியலமைப்பை கொண்ட வேறு எந்த நாடுமே ஜெயவர்த்தனா செய்வதை போன்று ஒரு திருத்தத்தை முன் யோசனையற்ற முறையில் அவசரமாக கொண்டு வந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. பெரும்பாலான அரசியலமைப்பு திருத்தங்கள் பயனளிப்பதற்கு பல வருடங்கள் எடுக்கும். சில நாடுகள் திருத்தம் ஒன்றை கொண்டு வருவதற்கு முன்னதாக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தும். இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆட்சி முறை தொடர்பில் வேறுபட்ட அபிப்பிராயங்களை கொண்டவர்கள் பலர் இருக்கலாம். அவர்கள் தங்களது அபிப்பிராயங்களை பாராளுமன்றத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் வெளிப்படுத்தி அவற்றை முழுமையாக பரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்துவதற்கான உரிமையை ஏன் பறிக்க வேண்டும் என்று கலாநிதி பெரேரா கூறினார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை அரசியலமைப்பு திருத்தம் ஒன்றின் ஊடாக அவசரமாக கொண்டு வருவதற்குள் இதற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு ஒன்றின் மூலமாக ஏன் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தினால் கொண்டு வர முடியாது என்பதே பல வட்டாரங்களிலும் கிளப்பப்பட்ட தர்க்கரீதியான கேள்வியாகும். இந்த விமர்சனங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் ஜெயவர்த்தனா இரண்டாவது திருத்தத்தை தான் நினைத்தபடி நிறைவேற்றினார். ஐக்கிய தேசிய கட்சி முகாமில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து எதிர்ப்பு கிளம்புவதற்கு முன்னதாக அதை செய்து முடித்துவிட வேண்டும் என்பதற்காகவே அந்த அளவு அவசரத்தை ஜெயவர்த்தனா காட்டினார். பிரதமர் பதவியை மலினப்படுத்தி பாராளுமன்றத்தின் பெறுமதியையும் குறைத்து தனி ஒருவரிடம் அதிகாரங்களை குவிக்க வழி செய்யும் முறைமை ஒன்றுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களிடமே அங்கீகாரத்தை கோருவது என்பது துணிச்சலானதும் ஆபத்தானதும் ஆன காரியமாகும். அது தாங்களாகவே முன்வந்து மரக்குற்றியில் தலைகளை வைக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பதற்கு சமமானதாகும்.
அதனால் சாத்தியமான அளவு விரைவாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை கொண்டு வர வேண்டியது ஜாவர்த்தனாவை பொறுத்தவரை அவசரமானதாக இருந்தது. காலம் தாழ்த்தினால் சந்தேகங்களும் எதிர்ப்பும் கிளம்பக்கூடும். அதனால் ஜாவர்த்தனா தனது அதிகாரத்தை பலப்படுத்திக் கொண்டார். ரணசிங்க பிரேமதாச தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு ஜெயவேவா போட்டார்கள். பிரதமராக வந்ததன் மூலம் பிரேமதாசா பெருமிதமடைந்தார். ஆனால் பிரதமர் பதவி என்பது கௌரவமான பியோனாக தாழ்த்தப்பட்டதை அவர் விளங்கிக் கொள்வதற்கு அப்பொழுது காலம் கடந்து விட்டது. அரசியல் என்பது சாத்தியமானதை சாதிக்கும் கலையாகும். அதில் நேரம் முக்கியமானது. ஜெயவர்த்தனாவை பொறுத்தவரை புதிய அரசியல் அமைப்பு ஒன்றின் ஊடாக தாமதமாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை கொண்டு வருவதை விடவும் அரசியல் அமைப்பு திருத்தம் ஒன்றின் ஊடாக அதை செய்வது விருப்பத்திற்குரியதாக இருந்தது. அரசியல் அமைப்பு திருத்தம் என்பது உடனடி யதார்த்தம். புதிய அரசியலமைப்பு ஒன்று தொலைவில் உள்ள சாத்தியப்பாடு மாத்திரமே. அல்பிரட் ஜெயரத்னம் வில்சன். ஜனாதிபதி ஆட்சி முறைமை நிறுவப்பட்டதுக்கு பிறகு பேராசிரியர் அல்பிரட் ஜெயரத்னம் வில்சன் ஆசியாவில் கோலிஸ் முறைமை இலங்கையின் அரசியல் அமைப்பு என்ற நூலில் அது குறித்து ஆய்வு செய்தார். உள்ளுக்குள் இருந்தோ அல்லது வெளியிலிருந்தோ எளிதில் தாக்கத்துக்கு உள்ளாகாத உறுதி வாய்ந்த நிறைவேற்று அதிகாரத்தை ஜெயவர்த்தனா விரும்பினார். அதன் இறுதி விளைவே பல வழிகளிலும் அதுவும் குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளில் பிரெஞ்சு ஜனாதிபதியையும் விட கூடுதலான அதிகாரங்களை கொண்ட இந்த ஜனாதிபதி பதவி என்று அவர் எழுதினார். ஜெயவர்த்தனா ஜனாதிபதி ஆட்சி முறை ஒன்றை அறிமுகப்படுத்திய போதிலும் கூட பாராளுமன்றத்துக்கு வெளியிலிருந்து அமைச்சரவையை நியமிக்கும் ஏற்பாட்டை கொண்டு வரவில்லை. அமைச்சரவைக்கு சமாந்தரமான ஒரு அதிகார மையமாக பலம் பொருந்திய ஜனாதிபதி செயலகம் ஒன்று இருப்பதையும் ஜெயவர்த்தனா விரும்பவில்லை. ஏன் அது? அந்த விவகாரத்தில் பேராசிரியர் வில்சனின் விசேடமான கேள்விக்கு பதிலளித்த ஜெயவர்த்தனா, ஜனாதிபதியை சுற்றி இருக்கக்கூடிய ஆலோசகர்களை நியமிக்க நான் தயங்குகிறேன் என்பதை நான் நிச்சயம் கூற வேண்டும். அதற்கு காரணம் பிரதமரையும் அமைச்சரவை உறுப்பினர்களையும் மாத்திரமே ஜனாதிபதி ஆலோசகர்களாக கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் அவர்களே மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்றார்கள் என்று கூறினார். இந்த நிலைப்பாட்டை ஜெயவர்த்தனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மே முப்பத்தோராம் திகதி இலங்கை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரை நிகழ்த்திய போது விவரித்து கூறினார். நான் மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி, அரச தலைவர், அரசாங்க தலைவர். இது அதிகாரமிக்க பதவி, அதனால் பொறுப்பு வாய்ந்த பதவி. எனக்கு பிறகு பலர் இந்த பதவிக்கு வர இருப்பதால் அவர்கள் எல்லோரும் பின்பற்றுவதற்கு பெறுமதியான முன்னுதாரணங்களை எனது பதவி காலத்தில் உருவாக்க நான் விரும்புகிறேன். முதலாவதாக அமைச்சரவை மற்றும் பாராளுமன்றம் ஊடாகவே நான் எப்போதும் செயல்படுவேன். அவர்களது அதிகாரங்களை மலினப்படுத்தாமல் பாராளுமன்ற முறைமையை பேணுவேன். இரண்டாவதாக, ஜனாதிபதி மீது செல்வாக்கு செலுத்தக்கூடிய அவரின் ஆட்கள் என்று அறியப்படும் ஒரு குழுவை நான் உருவாக்கப் போவதில்லை என்று தனது உரையில் கூறினார்.
ஜெயவர்தனா நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக வந்தபோது பாராளுமன்றத்தில் ஆறில் ஐந்து பெரும்பான்மை பலத்தை அவர் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். தரம் குறைக்கப்பட்ட பாராளுமன்றத்தை விடவும் ஜனாதிபதி பதவி மேலானதாகவும் சுதந்திரமானதாகவும் இருந்த போதிலும் ஜெயவர்தனா சாத்தியமான அளவுக்கு பாராளுமன்றத்தின் ஊடாக செயல்படுவதற்கே விரும்பினார். அது உண்மையில் அவரின் பொம்மையாக இருந்ததே அதற்கு காரணமாகும். தவிரவும் அவ்வாறு செய்வது ஒரு சர்வாதிகாரி போன்று அதிகாரத்தை அபகரித்து விட்டதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் கடுமையை தணிக்கவும் உதவியது. அவ்வாறாக பாராளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு இருந்த பிரம்மாண்ட பெரும்பான்மை ஜெயவர்தனா சர்வாதிகாரி என்று நாமம் சூட்டப்படாமலேயே ஒரு சர்வாதிகாரியை போன்று ஆதிக்க போக்குடன் அதிகாரத்தை பயன்படுத்த உதவியது. இவை எல்லாவற்றுக்கும் பாராளுமன்றத்தின் மீது முழு கட்டுப்பாடு தேவைப்பட்டது. சர்ச்சைக்குரிய பல வழிமுறைகளின் ஊடாக பாராளுமன்றத்தை தனது கட்டுப்பாட்டில் அவர் தொடர்ந்து வைத்திருந்தார். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறுவதை ஜேஆரின் அரசியல் அமைப்பு தடுத்தது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்க தரப்பில் இருந்து எதிர்க்கட்சிக்கு மாறுவதை அரசியலமைப்பு ரீதியான சட்டத்தின் மூலமாக அவர் தடுத்தார். ஜெயவர்தனாவும் பிரேமதாசாவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தளத்தை சமூகத்தின் பல தரப்பினரையும் உள்ளடக்கியதாக விரிவுபடுத்தியதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் பெருமளவு சாமானியர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார்கள். கடுமையான உயர் வர்க்க உணர்வு கொண்ட ஜெயவர்தனா மக்கள் பிரதிநிதிகளின் விசுவாசங்கள் குறித்து நம்பிக்கையற்றவராக இருந்தார். அதனால் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பேணி பாதுகாப்பதற்கு கட்சி மாறலை தடுக்க வேண்டியிருந்தது. என்றாலும் மட்டக்களப்பு தொகுதி தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்லையா ராஜதுரை அரசாங்கத்துடன் இணைவதற்கு வசதியாக ஜெயவர்தனா அரசியலமைப்பு திருத்தம் ஒன்றை கொண்டு வந்தார். அபகீர்த்தி மிக்க அந்த ராஜதுரை திருத்தம் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்க பக்கத்துக்கு வருவதற்கு வசதியாக அமைந்தது. ஆனால் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தரப்புக்கு செல்ல முடியாது. பிரம்மாண்ட பாராளுமன்ற பெரும்பான்மை பலத்தை பேணுவதற்கு இன்னொரு சூழ்ச்சித்தனமான வழிமுறையையும் ஜெயவர்தனா கையாண்டார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் எஸ் தொண்டமானை தவிர அரசாங்கத்தின் ஏனைய சகல பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்தும் திகதியிடப்படாத பதவி விலகல் கடிதங்களை அவர் கேட்டு பெற்றுக் கொண்டார். கட்சிக்கு அவர்கள் துரோகம் இழைப்பதை அது தடுத்தது. பழிப்புக்குள்ளான சர்வஜன வாக்கெடுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் சர்வஜன வாக்கெடுப்பு ஜெயவர்தனா செய்த மிகப்பெரிய ஜனநாயக விரோத செயலாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தின் பதவி காலத்தை இன்னொரு ஆறு வருடங்களுக்கு நீடிப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி அதில் அவர் வெற்றியும் பெற்றார். பாராளுமன்ற தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஜெயவர்தனாவின் ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவடையும் வரை ஐக்கிய தேசிய கட்சியின் ஆறில் ஐந்து பாராளுமன்ற பெரும்பான்மையை வைத்திருப்பதே அதன் நோக்கமாகும். இதே ஜெயவர்தனாதான் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசாங்கம் பாராளுமன்றத்தின் பதவி காலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை நீடித்ததை ஜனநாயக விரோத நடவடிக்கை என்று ஆட்சேபித்தார். கொழும்பு தெற்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிய அவர் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பெருவெற்றி பெற்றார். தனது ஆட்சி காலத்தில் பாராளுமன்றத்தின் பதவி காலத்தை ஆறு வருடங்கள் நீடிப்பதில் அவருக்கு எந்த மன உறுத்தலும் இருக்கவில்லை. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை இப்பொழுது நாற்பத்தாறு வருடங்களாக நடைமுறையில் இருக்கிறது. அதன் ஆரம்பத்தில் இருந்தே அந்த ஆட்சி முறை கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வந்திருக்கிறது. இலங்கையில் தவறாகி போன சகல விடயங்களுக்கும் ஜேஆரின் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை மீதே பழி போடப்பட்டது. இலங்கையில் உள்ள சகல கெடுதிகளுக்கும் மூல காரணம் ஜனாதிபதி ஆட்சி முறையே என்று கண்டனம் செய்வது அரசியல் ரீதியில் ஒரு நாகரிகமாகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றோராம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவுக்கு எதிராக காமினி திசநாயக்காவும் லலித் அத்துலத் முதலியும் கிளர்ச்சி செய்ய தொடங்கிய நாள் முதலாக இலங்கையின் அரசியல் விவாதத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு கோரிக்கை ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இலங்கையில் முதலாவது சிங்கள பேசும் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. அந்த படத்தின் பெயர் கடவுணு பொறந்துவ, மீறப்பட்ட வாக்குறுதி என்பதாகும். ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பது என்ற வாக்குறுதியை பொறுத்தவரை கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இலங்கை மக்கள் மீறப்பட்ட வாக்குறுதிகளையே பார்த்து வருகிறார்கள். ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக தேர்தல்களில் வாக்குறுதி அளிக்கும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பதவிக்கு வந்ததும் அதை நிறைவேற்றாமல் விட்டதே இதுவரையான அனுபவமாக இருக்கிறது. பல்வேறு அரசாங்கங்கள் வந்து போய்விட்டன, பல ஜனாதிபதிகளும் வந்து போய்விட்டார்கள். ஆனால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை ஒழிப்பது தொடர்பில் பொதுவில் அரசியல் கட்சிகளினாலும் குறிப்பாக பிரதான கட்சிகளினாலும் கருத்தொருமிப்புக்கு வர முடியாமல் இருப்பது அல்லது கருத்தொருமிப்புக்கு வர விருப்பமில்லாமல் இருப்பது இதற்கு காரணமாகும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பதையோ அல்லது அதன் அதிகாரங்கள் குறைப்பதையோ அரசியல் அமைப்பு திருத்தம் ஒன்றின் ஊடாக அல்லது புதிய அரசியல் அமைப்பு ஒன்றின் ஊடாக மாத்திரமே செய்ய முடியும். இதற்கு பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை ஆதரவு தேவை என்பதுடன் சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றின் மூலமாக மக்களின் அங்கீகாரமும் பெறப்பட வேண்டும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை கொண்டிருந்த அரசாங்கங்கள் ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிக்கவில்லை. அதேவேளை ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பதற்கு விரும்பிய அரசாங்கங்களுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கவில்லை. ஆல்பிரட் டெனிசனின் நீரோடை விருப்பம் இருந்த இடத்தில் அதிகாரம் இருக்கவில்லை, அதிகாரம் இருந்த இடத்தில் விருப்பம் இருக்கவில்லை. அதனால் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பது தொடர்பில் முக்கிய அரசியல் கட்சிகள் மத்தியில் கருத்தொருமிப்பு நழுவிக்கொண்டே செல்கிறது. ஜனாதிபதிகள் வரலாம் போகலாம், ஆனால் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் நிறைவேற்று ஜனாதிபதி ஆட்சி முறை ஆங்கிலேய கவிஞர் ஆல்பிரட் டெனிசனின் நீரோடை போன்று என்றென்றைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கும்.